Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து விடலாம். நைட் டின்னருக்கு மார்னிங் கூட செய்து கொடுக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் மெஷரிங் கப்பால் கோதுமை மாவு எடுத்து நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக சப்பாத்தி எந்த சைஸ்க்கு மாவு எடுப்பீங்களோ அந்த சைஸ்க்கு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் செய்வேன், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ சப்பாத்தி உருட்டுறதுக்கு இண்டாலியம் சப்பாத்தி மனை ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். சப்பாத்தி மனையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சப்பாத்தி உருட்டுற குழவிலையும் கொஞ்சமாக தடவிக்கோங்க. அப்போ நம்ம சப்பாத்தி உருட்டும் போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த சப்பாத்தி பண்ணுறது நம்ம வர மாவெல்லாம் தொட்டு நம்ம உருட்டக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பேனில் தண்ணியும் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கொதிக்கிற தண்ணியில் இந்த சப்பாத்தியை போட்டுக்கோங்க. சப்பாத்தியை போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்து, நம்ம கலந்தெல்லாம் விடக்கூடாது, அப்படியே விட்டுட்டிங்கனாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். நடுவில் இந்த மாதிரி ஒரு டைம் லைட்டாக அழுத்தி மட்டும் விடுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சப்பாத்தியை வெளியில் எடுத்துக்கலாம். நீங்கள் சப்பாத்தியை அடுப்பில் போடும்போது பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு உடனே இதை ஐஸ் வாட்டரில் நம்ம போட்டு விட்டுடணும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லைட்டாக அந்த சூடு ஆறுற வரைக்கும் ஐஸ் வாட்டரில் போட்டுட்டு மறுபடியும் வெளியில் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி மெல்லுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அந்த மாதிரி பீஸா கட்டர் வச்சு அதில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். நல்லா மெல்லுசாக எந்த அளவுக்கு உங்களால் கட் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். மீதமுள்ள எல்லா சப்பாத்திகளையுமே இதே மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அடுப்பில் அதே பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியை நறுக்குனா இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் கேரட் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சப்பாத்தி மாவு உப்பு சேர்த்துருக்கோம். இந்த காய்கறிகளுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஐம்பது சதவீதம் இந்த காய்கறிகள் நல்லா வதங்கி வரட்டும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. எண்ணெயிலே அப்படி அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் வதங்கி வந்த பிறகு ஒரு சின்ன சைஸ் குடமிளகா ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நம்ம முழுமையாக காய்கறிகளை வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் அந்த கிரன்ச்சினஸ் இருக்கிற மாதிரி வேக வைக்கணும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும்போது மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போய் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதிலாக சில்லி சாஸ் சேர்க்குற மாதிரியே இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்த்துட்டதுனால சாஸ் மட்டும் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சப்பாத்தி கட் பண்ணி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் அந்த மசாலாயெல்லாம் கோட் ஆகிட்டு நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வச்சு நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா அந்த மசாலாவை எல்லாம் அந்த சப்பாத்தியில் ஏறி இருக்கும். இப்போ எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. நமக்கு நல்லா சுவையான கோதுமை நூடுல்ஸ், wheat Noodles ஹெல்த்தியாக ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. நூடுல்ஸ் கேட்டாங்கன்னா கடைகள்லாம் வாங்கி கொடுக்காம வீட்டில் நீங்களே பண்ணி கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagaத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.